ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ½ கேஜி மட்டன் வச்சு எப்படி மட்டன் செமி கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் ஆல்ரெடி வேவிச்சு வச்சுருக்க மட்டன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போட்டுக்கோங்க. மட்டன் வேகும் போதே நம்ம கல் உப்பு போட்டிருப்போம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. கிரேவி நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தலையை நம்ம மேலாப்பில் தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மட்டன் செமி கிரேவி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.